அஸ்ஸலாமு அலைக்கும் all, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு day in my life vlog தான். எப்போதுமே என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ஒன்று சத்து மாவு கஞ்சி, ரவா கஞ்சி, அவல் கஞ்சி அந்த மாதிரி தான் வந்து கிட்ஸ்க்கு வந்து செஞ்சு ஊட்டி விடுவேன். பட் இன்றைக்கி வந்து பாலே சுத்தமாக இல்லை, ஒரு ஃப்ரூட்ஸ் கூட இல்லை, ஏதாவது கட் பண்ணி கொடுக்கலான்னா சரின்னு சொல்லிட்டு நம்ம கைவசம் மேகி இருக்குன்னு சொல்லி மேகியை எடுத்துட்டேன். ஹஸ்பண்டை வாங்கிட்டு வர சொல்லலான்னா அவங்களும் இன்றைக்கின்னு பார்த்து வீட்டில் இல்லை. ஸோ வந்து மேகியே வந்து செஞ்சு நாங்கள் மூணு பேரும் சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு சிம்பிளாக வந்து செஞ்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒரு பை நிறைய முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாரு. என்னன்னு கேட்டால் அவரோட கசன் வந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க போல். சரி அப்போ இன்றைக்கி முருங்கைக்காய் வச்சு ஏதாவது ஸ்பெஷலாக வந்து டிஷ் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவங்களும் வந்து நானே recipe பார்த்து உனக்கு சொல்கிறேன் அப்படின்னாங்க. அவங்களே recipe பார்த்து சொல்கிறேன்னு சொன்னப்பே நான் வந்து சுதாரிச்சிருக்கணும், கண்டிப்பாக அது எங்கே போய் முடியும்னு. நான் நினச்ச மாதிரியே வந்து பிரியாணியில் தான் அது போய் முடிஞ்சிச்சு. ஆனால் வந்து முருங்கைக்கால கூட அவர் பிரியாணி செய்ய சொல்வாருன்னு நான் எதிர்பார்க்கல. நானும் குக் வித் சங்கீதான்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் பார்த்து தான் வந்து செஞ்சேன். ஒரு பெரிய ஆனியன் வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இப்போது நல்லா அதை வந்து வதக்கி விட்டுக்கலாம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும். எந்த பிரியாணியாக இருந்தாலுமே நமக்கு வந்து ஆனியன் நல்லா ப்ரௌனாக இருந்தால் தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் காரத்துக்கு வந்து பச்சை மிளகா ஒரு ரெண்டு போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து கசூரி மேத்தி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எந்த டிஷ்ஷில் கசூரி மேத்தி சேர்த்தாலும் ஓரளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே வரும்ன்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் இதெல்லாம் போடுறதுனால. அதே சமயம் கசூரி மேத்தி வந்து அதிகமாக போனாலும் வந்து நமக்கு கசப்புத்தன்மை வந்துடும். ஸோ வந்து அது அளவாக தான் வந்து சேர்க்கணும். அப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டு அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கொத்தமல்லி புதினா வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி ஒரு ஒரு கைப்பிடி, அப்புறம் புதினா வந்து ஒரு கைப்பிடி வந்து ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காயில் வந்து என்ன சொல்கிறது, நம்மலாம் அது நார்மலாக நினச்சி அவ்வளோவா வந்து சமைக்க மாட்டோம். பட் அதில் வந்து நல்ல சத்து இல்லாமல் இருக்குது, நார் சத்து இல்லாமல் இருக்குது. ஸோ அப்பப்போ வந்து நம்மளோட டயட்டில் சேர்த்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது தான். அப்புறம் வந்து நான் க காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒன் டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். எனக்கு வந்து அவ்வளோவா வந்து ஸ்பைசி வேணாம். ஸோ உங்களுக்கு ஸ்பைசி வேணும்னா வந்து நார்மல் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். நான் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து ஒன் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் கேர்டு வந்து நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து டொமேட்டோ வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கலாம். எப்போதுமே நம்ம ஒரு ஆனியன் சேர்த்தா ஒரு டொமேட்டோ சேர்ப்போம். பட் இதுக்கு வந்து ஒரு ஆனியன் சேர்த்துட்டு ரெண்டு டொமேட்டோ வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். அதே மாதிரி முருங்கைக்காய் வந்து மூணு முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான சால்ட் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து தக்காளி வந்து ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு வந்து குக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து தேங்காய் பால் வந்து நல்லா வந்து திக்காக வந்து அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ஒன்றரை கப் வந்து ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து மூணு கப் வந்து வாட்ரு ஊற்றிக்கலாம். ஸோ ஒரு கப் வந்து தேங்காய் பால், அப்புறம் ரெண்டு கப் வந்து நார்மல் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் வந்து பாயில் வந்து வரட்டும். பாயில் வந்த பிறகு நம்ம வந்து ஆல்ரெடி ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்க ரைஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாஸ்மதி ரைஸாக இருந்தாலும் ஓகே, ஜீரக சம்பா ரைஸாக இருந்தாலும் ஓகே. நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு இப்போ ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த முருங்கைக்காய் பிரியாணியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிஜமாலே வந்து சூப்பராக வந்துச்சு. ஒரு இந்த பிரிஞ்சிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. வெஜ்ஜு வந்து சாப்பிட்றவங்களுக்கு இது கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான recipe தான். ரைஸ் போட்டு ஒரு பாயில் வந்த பிறகு நல்லா சிம்மில் வச்சு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா வந்து சூப்பராக வந்து குக்காகி வந்துருந்துச்சு. நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. வீடே வந்து நல்லா வாசமாக இருந்துச்சு. வீட்டில் கறி மீன் இல்லை, ஆனால் ஏதாச்சும் வந்து கொஞ்சம் சுல்லுன்னு சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு முருங்கைக்காய் பிரியாணி வந்து செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். நாங்கள் எல்லாம் வந்து ராய்த்தாவோட ஒரு பாயில்டு எக்கோட வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஒரு டூ டேஸ் கழிச்சு எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இவரோட கசினோட வீட்டுக்கு தான் லஞ்சுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இவரோட ரிலேட்டிவ்ஸும் சில பேர் வந்து வரதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் எங்களையும் சேர்த்து வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்கே தான் வந்து கிளம்பிட்டு இருக்கோம். ஐலினுக்கு யூஸ்வலாக வந்து மேக்கப்லாம் வந்து போடுறது இல்லை, இந்த க்ரீம் பவுடர் அந்த மாதிரிலாம். பட் இந்த ஐலைனர் மட்டும் அவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஸோ அதனால் அது மட்டும் வந்து போட்டு விடுறது. பகல் நேரத்தில் ஏன்டா வெளியில் போகிறோன்னு இருக்கு, அந்த அளவுக்கு வெயில் வந்து பவர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே முகம்லாம் வந்து எரியுது. காருக்குள்ளே போனாவாச்சும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பார்த்தா அது அதுக்கு மேலே வெயிலே இருந்து அவ்வளோ வந்து ஹாட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரீச் ஆயாச்சு. எங்கள் வீட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். அங்கே நாங்கள் போய் ரீச் ஆகிறதுக்குள்ளேயே ஆல்ரெடி கெஸ்ட்லாம் வந்து வந்துட்டாங்க. ஒரு ரெண்டு மணி போல் வந்து போனோம். அவங்களும் அப்போ தான் வந்ததாக சொன்னாங்க. சரி வந்து லஞ்சுக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லி போனோடனே வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியிலேருந்து தான் பிரியாணி ஆர்டர் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. பட் போய் பார்த்தா வந்து ரெண்டு வெரைட்டியில் வந்து ஃபிஷ் குழம்பு வந்து செஞ்சுருந்தாங்க. ஒன்று வந்து கோகனட் மில்க்லாம் போட்டு செய்வாங்க, இன்னொன்று வந்து புளி குழம்பு மாதிரி இருக்கும்ல அது வந்து செய்வாங்க. அப்புறம் ஃபிஷ் ஃப்ரைலாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அதோட வந்து தேங்காய் பால் ரைஸும் வந்து செஞ்சுருந்தாங்க. டேஸ்ட்டும் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ நல்லா சாப்பிட்டுட்டு ஈவினிங்காக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டு கீழே பார்த்தீங்கன்னா சூப்பராக குட்டி குட்டியாக நிறையா வந்து பூனைக்குட்டிலாம் இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் நான் தொட்டு கூட பார்க்க மாட்டேன். எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி பெட் அனிமல்ஸ்லாம் கூட எனக்கு பயம்தான். அப்புறம் வரப்பே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி craft ஐட்டம்ஸ்லாம் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி ஒரு home decor தான் வந்து பண்ண போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க ஏதாச்சும் வந்து home decor பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. எனக்குமே வந்து பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ கொஞ்சம் வந்து ஆசையாக தான் இருந்துச்சு. அதனால் ஏதாச்சும் செய்வோமேன்னு சொல்லிட்டு இந்த பாப்சிக்கல் ஸ்டிக்ஸ் வச்சு தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து ஹாட் க்ளூ கன் வச்சு யூஸ் பண்ணி நான் வந்து ஸ்டிக் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபோர்டீன் ஸ்கொயர்ஸ் வந்து செஞ்சுக்க போகிறேன். ஹாட் க்ளூ கன் யூஸ் பண்ணால் தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து ஸ்டிக் பண்ண வரும். மற்றபடி மற்ற ஃபெவிகால்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணால் நமக்கு வந்து ஈஸியாக ஸ்டிக் பண்ண வராது. இப்போ வந்து ஒரு ஃபோர்டீன் ஸ்கொயர்ஸ் வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு மேலே வந்து ஒரு ஃபோர் பீஸ் வச்சுக்க போகிறேன், கீழே வந்து ஃபோர் பீஸ் வச்சுக்க போகிறேன். டைமண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து மிடில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோர் பீஸ் வந்து வச்சுக்க போகிறேன். அப்புறம் ரெண்டு எண்டுலேயுமே வந்து ஒரு ஒரு பீஸ் வந்து வச்சுக்க போகிறேன். நம்ம இந்த மாதிரி ஸ்கொயர் மாதிரி பண்ணிட்டு எந்த டிசைனில் வேணாலும் நம்ம வந்து ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒன் பை ஒன் வந்து ஸ்டிக் பண்ண போகிறேன். கொஞ்சம் ஸ்டிக் பண்ணுறது வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து நம்ம அதை வந்து வச்ச உடனேவே வந்து ஸ்டிக் பண்ணிடணும். கொஞ்சம் லேட் பண்ணாலும் அது வந்து காஞ்சி போயிட்டு எடுத்துக்கும். அப்புறம் ஷேப்ஸும் அங்கங்கே முன்ன பின்ன வந்து போயிட்டு வந்துட்டு தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து எடுத்து எடுத்து மறுபடியும் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் ஆல்ரெடி ஸ்டிக் பண்ணதும் காஞ்சி போய் சம்டைம்ஸ் வந்து எடுத்துக்குது. ஸோ இதுதான் வந்து இதோட டிஃபிகல்ட் பார்ட். மற்றபடி எப்படியோ வந்து மேனேஜ் பண்ணி ஸ்டிக் பண்ணிட்டேன். இப்போ மிடில் லேயர் வைக்கிறதுக்கு வந்து ஜஸ்ட் சும்மா லைட்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து நமக்கு க்ளூ வந்து கரெக்டாக எந்த இடத்துல வைக்கணுன்ட்டு தெரியணும்ல. ஸோ அதனால் லைட்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இதுக்கு மேலே வந்து ஸ்டிக் பண்ணிடுறேன். இப்போது மிடில் லேயரும் வந்து ஃபுல்லாக ஸ்டிக் பண்ணியாச்சு. இப்போ வந்து இது கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து பெயிண்ட் பண்ண வேண்டியது மட்டும்தான் பாக்கி. பிளாக் ஸ்ப்ரே மாதிரிலாம் கூட வந்து நமக்கு விற்கும். அது நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் வந்து தெரியாதனமாக இந்த அக்ரிலிக் பெயிண்ட் வந்து வாங்கிட்டேன். ஸோ வந்து ரொம்ப பொறுமையாக வந்து பெயிண்ட் பண்ணிட்டு தான் வந்து இருந்தேன். அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு வேற இந்த மாதிரி வேலைலாம் வந்து பார்க்குறேன்னா ஸோ கொஞ்சம் வந்து பெண்டு கலண்டுச்சு தான். அதனால நான் நைஸாக என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட இந்த வேலையை வந்து ஒப்படைச்சிட்டு நான் வந்து தொழுவு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அவர் வந்து எனக்கு பாதி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்புறம் நான் மீதியை வந்து ஐலினெல்லாம் தூங்க வச்சுட்டு நான் வந்து மீதியை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். கஷ்டப்பட்டு உட்காந்து பண்ணாலும் இதோட அவுட்கம் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. எதுவுமே நமக்கு வந்து கஷ்டப்படாமல் கிடைக்காது இல்லையா? ஸோ வந்து கஷ்டப்பட்டு அதை வந்து பொறுமையாக திருப்பி பின்னாடி வந்து இந்த மாதிரி டபுள் சைட் செல்வர் டேப் வந்து ஒட்டியாச்சு. எனக்கு அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டேன், எப்படியாச்சும் இதை வந்து ஸ்டிக் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை இந்த வாலில் வந்து ஏதாவது ஒரு wall decor பண்ணணும்னு சொல்லிட்டு. அந்த வாலோட கலருக்கும் இந்த பிளாக் வால் டெக்கருக்கும் வந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கமெண்ட்ல மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இதோட லுக் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரொம்ப இது வந்து ஈஸி தான், கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது தான் கஷ்டம். மற்றபடி நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு தேவையான திங்ஸும் ரொம்ப கம்மி தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.